Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி உடனடியாக செய்யக்கூடிய கோதுமை மாவு தக்காளி தோசை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது கூட நான் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளி ரெண்டெண்ணம் எடுத்துக்கலாம். இது ரெண்டு பேர்த்துக்கு தாராளமாக செய்ய காணும் இந்த தோசை மாவு. இப்போ ஒரு பெரிய காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அரை கப்பு ரவை, அதை நம்ம உப்புமா செய்யக்கூடிய பாம்பே ரவைன்னு சொல்லக்கூடிய ரவை அரை கப்பு போட்டிருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவு. நம்ம எந்த கப்பில் அளந்து எடுக்கமோ அந்த கப்பில் நீங்கள் அளந்து எடுங்க. இப்போ அரை டீஸ்பூன் உப்பு. தண்ணி வந்து நம்மளுக்கு 1.5 கப்பு தண்ணி வேணும். இது அரை கப்பு பிடிக்க கப்பு. நீங்கள் நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் 1.5 கப்பு தண்ணி கரெக்டாக வேணும். பாருங்கள், இப்போ மீதியும் விட்டு 1.5 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கலந்துக்கிடுங்க. அப்படின்னா தான் கீழே இருந்த மாவு மேலே வரும். நல்லா கலந்துக்கிட்டு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். எவ்வளோ அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிட்டு வந்துடுங்க. தக்காளி அரைப்படணும் இல்லை, அது நல்லா நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் இல்லை அப்படின்னாக்கி நீங்கள் கால் டீஸ்பூன் ஜீரகத்தை அரைக்கும் போதே போட்டு அரைச்சிருங்க. நல்லா வாசனையாட்டம் நல்லா டேஸ்டாட்டம் இருக்கும் இந்த தோசை. பாருங்கள், இப்போ மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். 10 நிமிஷமே போதும். இப்போ ஒரு கை நிறைய தேங்காய், அரை கை நிறைய, அதாவது அரை கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் போட்டுருங்க. ஒரு சின்ன துண்டு புளி, அதாவது ஒரு கொட்டை இருக்கும்ல அந்த அளவு போதும். அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இப்போ 2 பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா போட்டிருக்கேன். 2 சின்ன வெங்காயம், கொஞ்சம் தண்ணியும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சி எடுக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அடுப்பில் கடாயை, சின்ன கடாயை வச்சு காஞ்சதும் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரித்ததும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா பொரித்ததும் சட்னி மேலே விட்டுருங்க. விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை மாவை பார்த்துருவோம். 10 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் புளிக்க வைக்க வேண்டாம். புளிக்க வைக்காமலும் உடனடியாக சுடலாம். இது 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம், கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், தோசைக்கல் நல்லா காஞ்ச உடனே விட்டுருங்க. நல்லா அழகாக வரும். இதில் கொஞ்சமாக நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் தெளித்தது போல் விட்டுவிடுங்க. ரொம்ப எண்ணெய் அதிகமாக விட வேண்டாம். பாருங்கள், இது ஒரு 8 தோசைக்கு வரும். இப்படி 8 தோசைக்கு வரும். 2 பேர்த்துக்கு தாராளமாக போதும். பாருங்க, அடுத்ததையும் விடுவோம்.
கொஞ்சம் கட்டி இல்லாமல் அரைச்சிடுங்க. இதில் தக்காளி கிடக்கு. இப்போ அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. உடனடியாக நம்ம செய்திடலாம் இந்த தோசையை. காலையில் டிஃபனுக்கோ நைட்டு டின்னருக்கோ இதை உடனடியாக நம்ம செய்திடலாம். பாருங்கள், எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. இது கரெக்டாக 8 தோசைக்கு வந்திருக்கு. சட்னி வச்சு நம்ம பரிமாறிடலாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும்னா கிறிஸ்பியாட்டும் செய்யலாம். ஆனால் ரொம்ப நேரம் கிறிஸ்பியாக இருக்காது. பாருங்கள் இப்படி இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.